Ganesha, நம்ம கிட்டாம்பாளையத்து மிராசுதாருடைய பொண்ணை பேசி முடிக்கலாம்னு புரோக்கர் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த பாருங்கடா, கண்ணுக்கு அழகா பொண்ணு பாக்குறது முக்கியம் அல்ல, பாக்குற பொண்ணு பொண்ணும் பொருளோட வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அதுதான் புருஷ லட்சணம்.
அவனே வளைவாத்துக்காரனுங்க நம்ம ஒரு மிராசாரோட பொண்ணு கேட்டு வராங்களாமா, நான் பூவை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏனுங்க வளைபத்துக்காரங்க நம்ம ஊர்ல பொண்ணு கேட்டாராங்களா? நம்பவே முடியலையே.
நான் பொய்யா சொல்றேன், வாரான்னு சொல்றேன்ல. இந்தா நீ கொண்டு போய் கடை திறந்து போய் அங்க போற வரவன சைட் அடிச்சுக்காத.
மூஞ்ச பாரு மூஞ்ச.
போடி. வளைய வயசுக்காரனுங்க வெட்டு குத்து நடந்தானுங்க, இப்ப சம்பந்தம் கலக்குறானுங்களா?
வணக்கமுங்க.
காலில் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும்.
காலில் ஒண்ணு விழுந்து கும்பிட வேணாம், கையில வணக்கம் சொல் போர்.
யாருப்பா அது மரியாதை ரொம்ப தெரிஞ்ச பையனா இருக்கிறானே?
அது நம்ம அக்கா பையனுங்க, பொண்ணுக்கு முறமான
பையன். என்ன பண்ற?
அது வந்து
சாராயம் கீராயம் வித்த சொல்லுங்கப்பா, நாங்க ஒண்ணும் கூச்சப்பட மாட்டோம்.
இதுக்கு தான் அப்பவே சொன்னீங்க வரமாட்டேன்னு, கேட்டீங்களா?
உட்காரா படுவா. அவன் விவசாயம் தான் பண்றானுங்க.
அது சரி, அதுக்கே எந்த எழுப்பு இருக்கிறீங்க? ஏம்பா பொண்ணு பக்கத்தால் நிக்கிறது யாரு? பொண்ணோட அக்காவா?
யார் யார் விவரம் அளக்குற? ஏன் சம்சாரங்க? சம்மந்தி கண்ணாடி விலைக்கு தான் வாங்குனீங்களா?
இந்த செருப்பு திருநது, கண்ணாடி விலை கொடுத்து வாங்கினது.
வாய மூடிட்டு இருங்க, மானம் போது.
ஊர்ல இருந்து வரும்போது பேசுறதுக்காக கூட்டிட்டு வாங்கடா. இங்க வந்த உடனே எதையும் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. சரி, இனி நான் பேசல. நானாச்சும் முறுக்காச்சு.
எல்லாம் சரிதான், பொண்ணு வாயே திறக்க மாட்டேங்குதே, என்ன ஊமையா?
இந்தம்மா எல்லாரும் ஒண்ணும் ஓமையை நினைக்கிறாங்க. கிட்டா பாலத்துக்காரங்க வாயை திறக்க வரைக்கும் தான் ஓமை. வாயை திறந்தா சொல் சுத்தமா சுதி சுத்தமா வந்து விழுகும்னு காட்டுவீல்ல?
அவ ஏன் பொண்ணு அதெல்லாம் நல்லாவே காட்டுவா.
இந்தா கிட்ட உட்காந்து கெடுத்து வைக்காத, தள்ளி உட்காரு.
பாட்டு என்னமோ பட்டுன்னு ரெண்டு போச்சு. ஒரு வழியா நல்லது கெட்டது பேசி முடிக்க வேண்டியதானே.
ஆமாமா.
இத பாருங்க, எங்க அப்பா ரொம்ப லொல்லு பிடிச்சவரு. 100 பவுன் தங்கம், 5 கிலோ வெள்ளி, 10 ஏக்கர் நிலம் இருந்தா இந்த வீட்டுல கையை கழுவுறோம். இல்லைன்னா நான் சாப்பிட்ற இந்த முறுக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு எந்திரிச்சு போறேன்.
என்ன பவுன் 100 ரூபா விற்கிதுன்னு நினைச்சிட்டீங்களா? முன்ன பொண்ணு நாற்காலிக்கு போறது உண்டா? இப்ப தங்கம் என்ன விலை விற்கிது?
தங்க வேலை உங்க ஊர்ல மட்டும்தான் ஏறி இருக்குதா? எங்க ஊர்ல ஏறலையா? என்ன வேலை கூட தான் ஜாஸ்தியா இருக்குது. அப்புறம் முறுக்கு சுட்டீங்க.
வரதட்சணை கேட்கறது சட்டப்படி தப்புப்பா.
அப்படியே வரதட்சணை வாங்கினாலும் கொடுத்தவன், வாங்கினவன், கூட வந்தவன், வடை தின்னவன், பாயாசம் குடிச்சவன், முக்கியமா முறுக்கு சாப்பிட்டவன் எல்லாரையும் ஒட்டு மொத்தமா உள்ள புடிச்சு தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டிடுவாங்கப்பா. அண்ணே
தம்பி சூப்பர்ரா. சட்டத்தை மீறி நம்ம எப்படா நடந்துட்டு இருக்கோம்?
மாப்பிள, வரதட்சணை கேட்கறது வேணா உங்களுக்கு கேவலமா இருக்கலாம், ஆனா வரதட்சணை கொடுக்குறது எங்களுக்கு கௌரவம். கேளுங்க.
மாமா ஆசைப்படுறாருல, கேளு, பாத்துக்கல்டா.
ஒரு 65 பவுனு, 50 பவுனு வரதட்சணை என்ன எதுக்குப்பா? அது இல்லாமயே கல்யாணத்தை பேசிட்டு ஊருக்கு போலாமே.
உங்க அப்பா இழுச்ச வாயா அடிக்காம விடுவான், ஆனா எங்க அப்பா வீட்டுக்கு போனா அடிப்பானே, நான் என்ன பண்றது?
உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறீங்க, நீங்களே ஒரு முடிவு பண்ணுங்க. சீர் பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே சீர் சிறப்போட எங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பா. தாம்பூலத்தட்டு வாங்கிக்கோங்க.
மூத்தவளுக்கு கல்யாணம் பண்ணாம இளையவளுக்கு எப்படி பண்றதுன்னு மாமன் கலெக்டர் பையன் இழுத்தடிச்சிட்டு இருந்தான். இப்ப அந்த மூதேவிக்கு ஒரு வழியா செட்டில் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, ரூட் கிளியர், ஜாலியா தண்ணி அடிக்க வேண்டியதானே? அடா இல்லடா, இவ எப்ப புருஷன் வீட்டுக்கு போறது, நான் எப்ப இளையவளை கட்டிக்கிறது? டேய், 3 சூடி நான் போடுறேன். என்னடா எழுதுற? ஏண்டா கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு. சொந்த பந்தம் விட்டு போகாம எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும். காரியத்தை பார்க்காம 2 இழந்தாரியோட எங்கடா போனீங்க?
அண்ணன் கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டுமேனு மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு போய் சாமி கும்பிட்டு வரேன்.
நீயா வேஷ்டி ஆகுது? ஏடா பண்டார் கோயிலுக்கு போனாங்கிறியா, பழமெல்லாம் அங்க சூற விடுவாங்களா? வேஷ்டியில் கட்டி எடுத்துட்டு வந்திருக்கலாமல்றா.
ஏப்ப இங்க திங்கிற பழம் பத்தாதாங்க?
பொறுத்துனா தானே பொருள்களைனாலும் நல்லா இருக்கு.
திங்கிறத்திலேயே இருந்தா நீயாவது காரியத்தை பார்க்கலாம்ல.
என்ன காரியத்தை இப்ப நான் என்னத்த காரியத்தை பார்க்க போறேன்? நானே மனோரங்க தாலி கட்ட போறேன். கல்யாணம் வேணும் வேணும் கேந்தி பிடிச்சானே எங்க அண்ணன். அவன் எங்க?
திருவண்ணாமலை தீபத்துக்கு போயிருக்கிறான்.
தேவராஜ், இந்த தடவை நீ மாட்டிக்கிட்டயா? இந்த பணம் காடு திருப்பியா? அடப்பாவி,
3 கிங்
ஜெயிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
கணேசா விடிஞ்சா கல்யாணங்கிற சொந்தக்காரச்சியை கட்டிக்கிட்டு சகலையாக போற. கரண்ட் வேற இல்ல இந்த நேரத்துல இப்படி ஒரு விளையாட்டு தேவையா? வீட்டுக்கு போ.
ஓ, இன்னொருத்தர் போடியா? இந்த வீட்டு டாக்குமெண்ட் கரைச்சு போடியா? என்ன லைட் எரியுது?
எப்ப லைட் போச்சு? லைட் இல்லாம இருந்தாலாவது ஆளாக இருப்பீங்கன்னு பார்த்தேன். அப்படி ஒரு ஆட்டமா அசத்துறீங்களே. அட டாக்குமெண்ட்ஸ் சும்மா சொல்லக்கூடாதியா மானஸ்தன்.
அண்ணா அண்ணா பாத்தனே, அண்ணா விட்டாதனே, அண்ணா இங்க பாருண்ணே, மோதிரத்தை யார் எடுக்கிறாங்கிறத போட்டு அதை விட்டு போட்டு உள்ள கைவிட்டு நோண்டிட்டு இருக்காரு.
ஏங்க நாங்க உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்க.
ஆமா, எங்க அக்கா பொண்ணு பக்கத்துக்கு வந்ததுல இருந்து தொண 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 பேசிட்டு தான் இருக்கீங்க. ஆனா பேசணும் பேசணுங்கிறீங்க, உருப்படியா ஒண்ணும் பேச காணோம். பாப்பா
அதுக்காகத்தாங்க நான் வந்து என்ன எனக்கு பொசுக்குன்னு போயிட்டீங்க. கொஞ்சம் இருங்க இருங்க, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாம்னு. இது இல்லைங்க, வேற. கிஸ். நீங்க எனக்கு ஒரு முத்தம் தரணுங்க. இங்க சத்தம் போடாதீங்க. ஐயோ, நீங்க முத்தம் தர மாட்டீங்க. நீங்க ஜார்ஜ் புஷ் ஒரே டைப் எனக்கு தெரியுங்க. இருந்தா நான் என்ன சொல்ற கொஞ்சம் பாருங்க. பாருங்க, நான் ஒரு 2-3 நாள் ஊருக்கு போயிடுவேனுங்க. நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அதோட இந்த மாடிப்படியில வச்சு இந்த பரதேச இப்படி ஒரு வார்த்தை கேட்டிருந்தானா அந்த முத்தத்தை தான் நாம கொடுத்து தொலைச்சிருக்கலாமே நீங்க வருத்தப்பட, நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இப்படி கேட்காம மட்டுமே மத்தியில படுத்துட்டு பெறல. இதெல்லாம் தேவைங்களா?
இத பாருங்க, உங்களுக்கு முத்தம் கொடுக்காம என்னால உயிர் வாழ முடியாதுங்கிற நிலைமை வந்துச்சுன்னா ஆளை விட்டு சொல்லி அனுப்புறேன். வாங்க, அப்புறம் யோசிப்போம்.
இதெல்லாம் மூணாவது ஆளுக்கு சொல்ல வேண்டிய சமாச்சாரங்களா? நம்ம ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. அதுக்கு கொஞ்சம் இருங்க, பாருங்க, கொஞ்சம் அது கொஞ்சம் மூஞ்சி திரும்ப பாருங்க. அட வாய பாருங்க. அப்படி ஒரு ஆசை உங்க மனசுக்குள்ள வந்துச்சுன்னா அதை எனக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன ஐடியா. வாய் பாருங்க, வாய் பாருங்க. அப்படி ஒரு சத்தம் வந்துச்சுனாங்க அந்த விரகதாபம் உங்க இதயத்துக்குள்ள விவகாரம் ஆயிருச்சுன்னு அர்த்தம். சரி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சத்தம் கேட்டா வரேன்.
என்ன இல்ல, சும்மா சவுண்ட் வருதான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
சவுண்டு சவுண்ட் விட்டீங்களா? டெஸ்டா? இது என்ன மைக் டெஸ்டிங்? 1 2 3 எல்லாம் சொல்றதுக்கு ரொம்ப வில்லங்கமான விஷயங்க. பாருங்க, நான் வயசுக்கு வந்து ஒரு 10-15 வருஷம் ஆகுதுங்க. ஆள் கிடைக்காம நான் யார்த்த ஆரம்பிச்சுக்கிறேன்.
தொக்கு தொக்கு என் காதுல தொக்கு ஒண்ணு காட்டி பரவாயில்ல, இதே அவங்க அப்பன் காதுல விழுந்திருந்தா அவன் தொக்கு விட்டு இருந்தான்னா நம்ம மொத்த பேரும் தொக்காகி இருப்போம். ஏன் கிடந்து அலையுறீங்க? நேருக்கு நேரா பார்த்து ஒரு முத்த வேணும்னு கேட்டு போறதுக்கு இல்லாம அமெரிக்காவை பாரு, ஜார்ஜ் புஷ் பாருங்கிறியா, அதெல்லாம் அவளுக்கு புரியுமா? அவதான் உன்னை மதிக்க மாட்டேங்கிறாளே.
அது நம்மள பாக்குது இல்ல?
எங்க பாக்குது?
பாக்குது, நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க.
நான் வந்ததுல இருந்து உங்க ரெண்டு பேரும் தானே கவனிச்சிட்டு இருக்கிறேன். சும்மா நீ தான் கொசுத்துக்கு பின்னால ஓராச்சி சுத்தி சுத்தி வர்ற, அவ திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். வேலைக்காரங்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா, உன்னை முக்கா துட்டு கூட மதிக்க மாட்டேங்கிறான்.
அதுக்கு நம்ம கிட்ட வெக்கமா இருக்கு.
யாருக்கு? இந்த ஊர்ல கீட்டாம்பாளையத்துக்காரங்களுக்கு ஏதுப்பா வெக்கம்?
மடங்குதா இல்லையான்னு பாருங்க.
மடங்கிறதுக்கு அதான பனை வலையா?
நீங்க
போய் பாடியா ராத்துல லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருக்காத.
அண்ணா, உங்களுக்கு லுக்குகளை பத்தி எல்லாம் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, பாரு, அவங்க ஆயா ஒரு 90 வயசு கிழவி ராத்திரில வெத்தலை பாக்கு டொக்கு டொக்குன்னு இடிப்பா. அந்த சத்தத்தை கேட்டு அவளை தட்டி எழுப்பிடாத, அவ ஊரை கூட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருவா.
தகத்தாடா உங்களுக்கு தான்.
யாருக்கு?
ஏன்னு எரியுதாக்கு போற பாரு.
போ போய் படு. இங்க பாரு, நீ இன்னைக்கு ஊர் சுத்தி அடி வாங்கிட்டு வர போற.
டூரிங் டாக்ஸி கூட்டு போய் முறுக்கு வாங்கி தரேன் பாருங்க.
அது பார்க்கலாம் போ. தொக்குறானுங்களா ஐயா தொக்கு? இவர்களுக்கெல்லாம் தொக்குறதுக்கு ஆள் கிடைக்குது, எனக்கு ஒரு பல்லு போல கிழவி கூட கிடைக்க மாட்டேங்கிறல. தொக்கா தொக்கு, இந்த தொக்கு எதிர போய் முடியுமோ?